விருதுநகர் மாவட்டம் மண்ணின் மைந்தன் காலையின் அன்பு வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு அப்படின்னு. நிறையா பேர் நிறைய கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கெலாம் வந்து கமெண்ட்டில் வந்து நம்ம பதில் சொல்கிறது முடியாத ஒரு காரியம். சப்போஸ் உங்களுக்கு நிறையா டவுட் இருந்தால் என்னோடய நம்பர் இருக்குது, அதுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லைன்னா டேரெக்டாக வந்து நான் அடுத்த வீடியோ போடையில் நான் டேரெக்டாக சொல்கிறேன், ஓகேங்களா? சரி, இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புலிசாரல் கோம்பை ஆண் குட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்ல தரமான குட்டி. நான் கொடுத்ததுலே இது வரைக்கும் கொடுத்ததுலே புலிசாரில் சரியான ஒரு கால் பாரம், நல்ல கருமுஞ்சி, நல்லா ஒரு கண்ணுக்கு மேலே ஏறி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நல்ல ஒரு கருமுஞ்சி. போன் வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நல்ல போன் வெயிட்டு, நல்ல கால் வந்து நல்ல கருப்பு, அந்த வால் ஃபுல்லாக நல்ல கருப்பு, நல்ல சுத்த கருநகம். இதோட உடம்புல வந்து ஒரு இடத்துல கூட நீங்கள் வந்து வெள்ளை கலர் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தான குட்டி, நல்ல ராஜ மடிகாத அமைப்பில் இருக்குது. ஆனால் இதோட அப்பாவுக்கு ஒத்துக்காது, சொல்ல முடியாது, குத்துக்காதாக வந்தாலும் வரலாம். நல்ல புலிசாரலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய குட்டிகள் நல்ல ஒரு தரமான குட்டியில் ஒரு number of one of the குட்டி நம்ம சொல்லலாம். நல்ல கண் கருப்பு, நீங்கள் உங்களை பார்த்தாலே தெரியும். என்னடா அப்படியே கண்ணுக்குள்ள கண்ணில் வெள்ளையே இருக்காது பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா போதும், அந்த மூஞ்சி கருப்போட அந்த கண் கருப்பு அப்படியே மிரட்டும். இதே அந்த ஒரு தோற்றமே மிரட்டும். நல்லா அந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தோற்றமே மிரட்டுற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு கால் பாரம், நல்ல ஒரு கடினமான கால் பாரத்தில் இருக்கக்கூடிய குட்டி. இது இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாற்பது நாள்கிட்ட ஆகுது. இன்னும் வேக்சினேஷன் வந்து பண்ணலை. இருபத்தோரு நாள் நம்ம பப்பி டிபி மட்டும் போட்டிருக்கு, எப்பயும் போகிற மாதிரி போட்டிருக்கு. அதே மாதிரி வந்து நம்ம புழு மாத்திரை கொடுத்துருக்கு. மற்றபடி ஃபுல் மதர் ஃபீலில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி தான். நல்ல கால் காது நல்லா வந்து நம்ம ரெண்டு காதுகளும் நல்ல கருப்பு நிறத்தில், அந்த ஃபோட்டோலாம் தெரியும் உங்களுக்கு. அந்த காது பாருங்க, நல்லா ஹார்ட் ஷேப்பில் வந்து சூப்பராக நல்லா கருப்பில் வந்திருக்கும். நல்ல கண் கருப்பு, மூஞ்சி கருப்பு ஏறி ஒரு நல்ல தரமான குட்டி, சரிங்களா? இன்றைக்கி புளிசாரில் வந்து நம்ம அடுத்தடுத்து கொண்டு போகணும் அப்படின்றது வந்து நினைக்கிறவங்க இதை எடுத்து வளர்க்கலாம் தாராளமாக. ஒரு நல்ல ஒரு தரமான குட்டி நம்ம சொல்லலாம். இந்த குட்டி வேண்டுறவங்க கீழே என்னோடய வந்து காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வந்து குட்டியோட விலையோட சேராது, அது தனி. ஸோ நீங்கள் வேணுன்றவங்க கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல தரமான குட்டி வாங்கன்னு நினைக்கிறீங்க, தாராளமாக கால் பண்ணலாம். Thank you.